Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பத்தொன்பதாம் தேதி எட்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆவணி மாதம் மூணாம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய இன்றைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். பயணங்கள் சந்தோஷம், புதிய அறிமுகங்கள் சந்தோஷம், பண விஷயத்தில் ஏற்றம், மனதில் தெளிவு, ஏற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். எல்லா விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் மறையக்கூடிய நாள். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடி ஆக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். செல்வாக்கு கூடக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம், பதட்டமில்லாமல் முன்னேறக்கூடிய நல்ல காலகட்டம். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீர்வது தொடர்ச்சியாக இருந்த மன நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் காணப்பட்டாலும் இரவு மணி எட்டரை வரைக்கும் காணப்படுவதை ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். அதே சமயம் வாகனத்தை தவிர, மேலதிகாரிகள் விஷயத்தில் வாக்குவாதத்தை தவிர எந்த விதத்திலும் குறைபாடு காணப்படவில்லை. தொழில் சார்ந்த விஷயத்தில் சுமூகமாக பேசி அதை முடித்து கொள்ளக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் ஏற்றத்தை பெறுவார்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். உற்சாகம் அனுகூலத்தை தரும். பிள்ளைகள் விஷயம் ஏற்றத்தை தரும். உடன்பட்ட பலவிதமான சங்கடங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்தில் வெள்ளை கொடி காட்டாமல் வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றி கொண்டு உங்கள் பிரச்சனைகளை சுமூகமாக பேசி தீர்த்து கொண்டாலே டக்கென்று முடிவுக்கு வரும். எடுத்த காரியத்திலெல்லாம் அனுகூலமான சூழ்நிலை, சந்தோஷமான அமைப்பு மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். மனதில் இருந்த பாரங்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். தொழிலில் ஏற்றம், உத்தியோகத்தில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம் என்று ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த சிக்கலெல்லாம் தீர்வது மனதில் தெளிவையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த மனத்தாங்கல்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். புதிய விஷயத்தில் தைரியமாக இறங்குவது பேர் புகழை பெற்றுத்தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் தடைகளெல்லாம் இருந்த அமைப்பு மாறி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலனையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய நாள். தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய காலகட்டம். பிள்ளைகளிடம் கோபதாபம் வேண்டாம். பயணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உறவினர்கள் வருவது, நண்பர்கள் வருவதெல்லாம் காணப்படும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை நிவர்த்தி ஏற்படுத்திக் கொள்வது முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொண்டால் போதும். சுபகாரிய தடைகள் நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். உறவுகளில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றமும் சந்தோஷமும் காணப்படும். தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய நல்ல நாள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய அமைப்பு. தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பு. உறவுகள் வருகை, நண்பர்கள் வருகை என்று குதூகலமாக இருக்கக்கூடிய நாள். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு இடமாற்றத்திற்கு உண்டான அமைப்பும் சுபகாரியத்திற்கு உண்டான அமைப்பும் உங்கள் வாழ்க்கையை புடம்போட்ட தங்கம் போல் மாற்றும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். அசையாமச பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். இரத்த பந்த உறவுகளில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி. தேகாரோக்கியத்தில் மருந்து மாத்திரைகளை தவறு விடுவது வேதனை. உத்தியோகத்தில் சுறுசுறுப்புக்கு பங்கம் இல்லாமல் பார்த்துக்கொள்வது அனுகூலம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் ஆவணி மாதம் முழுவதும் கவனமாக இருக்க வேண்டும் என்ற தாரக மந்திரத்திற்கு கடைபிடிப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். அரசு உத்தியோகத்தில் ஜெயம். மேலதிகாரிகள் விஷயத்தில் ஏற்றம். இன்கிரிமெண்டில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி. ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது. பெரிய மனிதர்களை சந்திப்பது. அரசியலில் புது வாழ்க்கைக்கு வருவது. தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பேற்றம் என்ற அனைத்து விஷயத்திலும் நன்மை. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.